டைம் எடுக்கும்.
சாம்பார் வந்து நல்லா சாப்பிட பண்ணலாம்.
கொஞ்சம் தண்ணி. ரத்தன் டாட்டா இறந்துட்டாரு. இறக்கி வந்தியாண்டா?
ஆமாம்.
அவன் அப்படியே வந்துட்டாராண்டா, அதை அப்படியே பறவைங்க எடுத்து சாப்பிடணும். பாப்பா விளையாட ஓடு, இந்த பாருங்க ஓடு.
அது பேர் விளாக்ஸாக மாறிடும் அப்புறம். ஆ உள்ள போயிடுண்ணே.
செதில் இருக்கக்கூடாது, செதில் இருக்கும்டா, செதில் இருக்குல்ல, சாப்பிடவும் வயிற்று கேடு, வயிற்று வலிக்கும்.
இப்போதான் இது யார் சாப்பிட போறா? ஏன் ஆனந்த கூப்பிடண்டா.
நான் லேட்டாக டேய்
ஏ தாத்தா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.
அப்படியே பச்சையா சாப்பிடுவாங்க பாருங்க. இல்லை, இதை பார்த்தா அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது.
ஊத்துறேன் ஊத்துறேன்.
ஏன் தேவையா?
பீஸு போட்டுட்டோம்.
உப்பு ஒண்ணு ஒண்ணு உப்பு. இப்ப எது சொன்னாலும் விற்க எனக்கு அது சொல்லுவாரு. என்ன
சேனல் சேனல் தான்.
சேனல்ல போட்டு ஆதி என்ன மட்டும் சாப்பிட்டாங்க. நீ ஒரு ஆர்டிஸ்ட்ல.
கொஞ்சம் முடியா, கொஞ்சம் முடியா. நீ போடுறியா?
அது உங்க டியூஷன் இருக்கு, அந்த வரிசையில் இருக்கா?
நீ போடுறியா?
எல்லா வெரைட்டியும் தோசை இருக்கும்.
நான் என்ன மீனா?
16 மணிக்கா? இப்படி டைம் இருக்கா?
இருக்கே 11.
11?
நம்பிக்கை என்ன?
உடனே எந்த மீனா குறவையா? பரவாயில்லடா, இவ்வளோ தேடி அடிச்சாடா?
இவ்வளோ தேடிச்சுலண்ணே பிரவீன் அம்மா என்ன இத்தனை தான் இருக்கு அப்படின்ட்டாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறாங்க, அதனால அப்படி தெரிஞ்சிருக்கும்.
வலை வாங்கணும் ஃபஸ்ட்டு, வலை.
தீபாவளி இப்போ கொசு வலை வாங்கிடும்டா.
கொசு வலை வாங்கினே, நெட்டு வாங்கிடுவாங்க இந்த.
எல்லாத்தையும் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்துடும் வீடியோ போட்டேன்னு.
ஏய், உன் தம்பி திங்கலையாடா?
கூப்பிட்டாரோ?
அவன் வந்து கிரில்லு மட்டும் தான் திம்பாரு.
இல்லை, நான் முடிச்சுதான் பார்த்து இங்கே தான் இருக்கான்.
தூங்கிட்டு இருக்காங்க.
எங்கடா?
இங்கே தானே இருக்கான்.
நான் வரும்போது நடந்து போனான்டா.
போனானா?
ஆ, சாப்பிட சூப்பராக இருக்கு.
எத்தனை கிண்டு கிண்டுவீங்க?
டேய் ஹரிசு சாப்பிட்றா.
எனக்கு வேணாண்ணே.
சிக்கன் தான் திம்பியா?
ஆஹா, எல்லாமே திம்பேன்.
அப்புறம் தின்னுத நீ ஏற்கனவே தின்றுருக்கியா இங்க?
ஆ, நான் தின்றுருக்கேனே.
அதான் தின்னு தான் சொன்னேன் திரும்பியும்.
ஹரிஸுக்கு ஹரிஸ்க்கு அது ஒரு பழக்கம். இங்கே வந்தேன் சாப்பிட்ற யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
யாருங்க?
அம்மாட்ட சொல்ல மாட்டோம், விடு.
சரி சரி, எங்கள் அம்மாவை திட்ட மாட்டாங்க.
சாப்பிடு.
அப்புறம் சாப்பிட்ற.
எப்பனா
அங்கே மீன் பிடிக்கும் போது செருப்படி வாங்கினீங்களா?
நான் அதுக்கப்புறம் இடையில இங்கே சாப்பிட்டானே ஒரு தாட்டி.
இல்லைடா, மீன்
ஒரு தாட்டி இங்கே சாப்பிட்டு.
ஏ, பைப் விடுவாதீங்கக்கா.
ஏ அப்படியே உல்டா படிக்கிற பத்தியா?
ஆ,
தண்ணி வருவாதாடா?
முதல்ல கை கழுவிக்கிறேன் அந்த பையன். தண்ணி தண்ணி தண்ணி
சாப்பிடுனே.
சாப்பிட்டு தானே.
சூப்பர்னு சொன்னேன்.
சொல்கிறா, அதான் பேசு.
என்னன்னு சொல்றது?
என்ன சொல்கிறடா?
சூப்பரா இருக்குன்னு சொல்லு.
சூப்பரா.
சூப்பரா இருக்கு.
ஆத்தூராரை விட சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லு.
கையை காமிச்சு சொல்டா. லே
எங்க அப்பா கடை ஃபேமஸ்.
வேணாம்.
ஆ சொல்லு சொல்லு.
கையிலே கையை காமிச்சு சொல்டா சூப்பரா இருக்குன்னு.
சூப்பரா இருக்கு.
சாப்பிடுவோம் மாத்திரி. ரித்திகா, உனக்கு சிக்கன் தான் உனக்கு பிடிக்கும்? காளான் பிடிக்கும்.